மதிப்புக்குரிய திருமாவளவன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எந்த
சார் இப்ப
ஏன் ஒரு நீதிபதி எப்படி குறை சொல்ல முடியும்? நீதிபதி நீங்கள் குறை சொல்ல விட்டுருவாங்களா?
சார் நீதிபதி கொடுத்த உத்தரவுனால பெரிய அளவுக்கு சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்படுதுன்றதா சார் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையா இருக்குது.
நீங்கள் என்ன, ஒரே நிமிஷம், இங்கே வந்து சமூக நீதிக்கு எந்த பங்கமும் இங்கே கிடையாது.
சமூக
இல்லை, சமூக நல்லிணக்கத்துக்கு இப்போ எனக்கு இஸ்லாமியர்கள் நிறைய பேர் என்னை ஃபோன் பண்ணாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேவையில்லாத பிரச்சனை ஈடுபடுறாரு அப்படின்னு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பதட்டப்பட வேண்டாம். ப்ரெஸ்ஸில் பதட்டப்பட்டு கேள்வி கேட்டு இல்லை நீங்கள் தான் பதட்டத்தை உருவாக்குறீங்க.
நாங்க இல்ல சார், அவங்க சொல்றாங்க சார். எம்பி வெங்கடேசன், திருமாவளவன் எல்லாருமே சொல்றாங்க சார் அந்த வார்த்தை.
நீ சார், திருமாவளவன் பேசுகிறது நியாயமா சார்? காலங்காலமாக ஹிந்து பெரும்பான்மை மக்கள் ஏற்றிய தீபத்தை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னால் அதில் என்ன சார் நியாயம் இருக்குது? நீங்கள்
சார் தீபம் ஏற்கனவே ஏற்றி இருக்காங்களா சார், இன்னொரு இடத்துல ஏத்தணுங்கிறதா சார் பதட்டமா உருவாகுது.
எந்த அது தீபத்தூண் எங்கே இருக்கோ அதில் மட்டும் ஏற்றினா போதும்
அது இது வரைக்கும் தீபம் ஏத்தனுக்கான எந்த ஆதாரமும் நீதிமன்றத்தில் கொடுக்கப்படல சார்.
சார். இதனால் யாருக்கும் பாதிப்பு.